Welcome to political talkies. தமிழ்நாட்டில் எங்க பார்த்தாலும் இந்த இந்தி எதிர்ப்பு, மும்மொழி கொள்கை எதிர்ப்பு பண்ணிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, அது பண்ணுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு இந்தி வேணாம் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இந்த இந்தி எதிர்ப்பு அப்படின்றத முன்னாடி நிறுத்திட்டு பின்னாடி ஒரு பெரிய ஆப்பா வைக்க போறாங்களோ அப்படின்னு நமக்கு ஒரு தோணல். ஏன் அப்படின்னா delimitation கொண்டு வர போறதா ஒன்றிய அரசு வந்து சொல்லிக்கிருக்காங்க. delimitation அப்படின்னா மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு. அப்படின்னா என்ன அப்படின்னா, நல்லா இந்த தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கு. அதுல ஓட்டு போட்டு நம்ம முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிறோம். சரி, இப்ப பிரதமரை எப்படி தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னா, அதுல வந்து இந்தியா முழுக்க பாத்தீங்கன்னா ஐநூத்தி நாற்பத்தி மூணு மக்களவை தொகுதியா பிரிச்சிருக்காங்க. அதுல ஓட்டு போட்டு தான் நம்ம பிரதமரை தேர்ந்தெடுப்போம். இப்ப விஷயம் என்னன்னா, இந்த ஐநூத்தி நாற்பத்தி மூணு மக்களவை தொகுதி அப்படின்றத மக்கள் தொகை எங்க அதிகமா இருக்கோ அங்கெல்லாம் அதிகப்படுத்தலாம், மக்கள் தொகை எங்க கம்மியா இருக்கோ அதெல்லாம் கம்மிப்படுத்தலாம் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வர போறாங்க பாஜக. சரி, இதனால நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ரெண்டு விதமா எடுத்துட்டு வர போறாங்களாம். ஒன்னு, ஐநூத்தி நாற்பத்தி மூணு மக்களவை தொகுதி அப்படின்றத எட்நூத்தி நாற்பத்தி எட்டா மாத்துங்க, இது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தடு, ஐநூத்தி நாற்பத்தி மூணுங்கிறது அப்படியே இருக்கட்டும், ஆனா மக்கள் தொகை கம்மியா இருக்கிற இடத்துல இந்த மக்களவை தொகுதியை குறைச்சிருங்க, அதுவே அதிகமா இருக்கிற இடத்துல ஆஹ் அதிகப்படுத்திக்கலாம், கூட்டிக்கலாம், அவங்க கிட்ட இருந்து புடிங்கி இவங்க கிட்ட கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிருக்காங்க. இப்போ விஷயம் என்னன்னா, இந்த ஃபர்ஸ்ட் மெத்தடு படி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு தொகுதியா மாத்துறாங்க அப்படின்னு வைங்க, தமிழ்நாட்டுக்கு பத்து தொகுதி மட்டும்தான் கூடுதலா வரும். ஆனா உத்தரப்பிரதேசத்துக்கு அறுபத்தி மூணு தொகுதி, அதே மாதிரி இந்த பீகாருக்கு முப்பத்தொன்பது தொகுதி, ராஜஸ்தானுக்கு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு தொகுதியும் கூடுதலா வரும். அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா, இல்ல இல்ல அதை மாத்தாம ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியாவே இருக்கட்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கிட்ட இருந்து எட்டு தொகுதியை குறைச்சிருவாங்க. அப்படின்னா முப்பத்தி ஒன்பதுல எட்டு போச்சுன்னா மீறி முப்பத்தி ஒரு தொகுதி தான் இருக்கும். அப்படி பார்த்தா உத்தரப்பிரதேசத்துக்கு இந்த மெத்தட்லயும் பதினோரு தொகுதியை கூட்டி கொடுப்பாங்க, அதே மாதிரி பீகாருக்கும் பத்து தொகுதியை கூட்டி கொடுப்பாங்க, ராஜஸ்தானுக்கும் ஆறு தொகுதியை கூட்டி கொடுப்பாங்க. இப்ப இந்த மாதிரி பண்றதால என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரதமரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு இந்த தென்னிந்தியா சைடு இருக்குல்ல, தமிழ்நாடு, கர்நாடகா, இந்த ஆந்திரா, இவ இந்த எந்த மாநிலத்தோட தயவும் இல்லாம ஏதாச்சும் ஒரு பொம்மையை கூட பிரதமரா உட்கார வைக்க முடியும் இந்த மோடி மாதிரி. அதனாலதான் இந்த பைத்தியக்காரத்தனமெல்லாம் பண்ணிக்கிருக்காங்க. அதே மாதிரி ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கிட்ட வந்து முப்பத்தொன்பது தொகுதி இருக்கு, பாண்டிச்சேரியை சேர்த்தணும்னா நாற்பது தொகுதின்னு வைங்க. இந்த மாதிரி நாற்பது தொகுதி இருக்கு அப்படிங்கறதாலதான் மேல பாஜக கொஞ்சமா அடுக்குமுறையா பண்ணிட்டு இருக்காங்க. நிதி கொடுக்க மாட்டேன், ஜிஎஸ்டி உங்களுக்கு மட்டும் அதிகம், அந்த கல்வி நிதி கொடுக்க மாட்டேன், மும்மொழி கொள்கையை ஏத்துக்கோன்னு இந்திய திணிக்கிறது, இந்த மாதிரி எல்லா ஃப்ராடுக்காரத்தனமும் பண்ணிக்கிருக்காங்க. இப்பவே இப்படி இருக்கு அப்படின்னா இன்னும் நம்மகிட்ட இருந்து மக்களவை தொகுதி எல்லாம் கம்மியா போய் பாராளுமன்றத்துக்கு எம்பிங்க கம்மியான பேர் போறாங்கன்னு வைங்க, அங்க போய் நம்ம எம்பிங்க பேசுறது எவன் கேட்பான்? அங்க மெஜாரிட்டி பீப்புள் யாரோ அவங்க பேசுறது கேட்டு அவங்களே ஒரு முடிவை எடுத்துப்பாங்க. தமிழ்நாட்டுக்கு அஞ்சு பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது, இவ்வளோ பெரிய பாதிப்பு இருக்கு. இதெல்லாம் விட்டுப்புட்டு இப்போ இந்தி திணிப்பு அதையே நம்ம பேசிக்கிறோம். இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வடக்கு சைடு இருக்கிற வடக்குனுங்க அவன் காண்டம் போடாம இருந்ததுக்கு இப்போ நாம தான் இந்த கண்ட கண்ட கருமத்தையும் அனுபவிக்க வேண்டியதா இருக்கு. ஏண்டா மக்கள் தொகை அதிகமா இருக்குன்றதுக்காக அவங்களுக்கு அதிகாரத்தை அள்ளி கொடுக்க முடியுமா? ஆ? இது எப்படி இருக்கு அப்படின்னா, இந்தியாவில் யாரெல்லாம் பாஜகவை எதிர்க்கிறாங்களோ அவங்கெல்லாம் இந்தியாவே இல்லைன்னு சொல்லிட்டா அப்படிதான் இருக்கு இதுவும்.